அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நகைக்கடன் சம்பந்தமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்து வரும் நிலையில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அவசர பண தேவைகளுக்கு தங்க நகைகளை அடகு வைப்பது மக்களின் முக்கிய நிதி ஆதாரமாக விளங்குகிறது. அதாவது அடகு கடை மற்றும் வங்கிகளில் அதிக வட்டி என்பதால் பெரும்பாலான பொதுமக்கள், அதுவும் கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் கூட்டுறவு வங்கியை நாடுகின்றனர். மற்றொரு காரணம், மாநில அரசுகள் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கப்படும் நகைக்கடன் தள்ளுபடி செய்துவிடும் என்ற என்ற நம்பிக்கையிலும் வைக்கின்றனர். இந்நிலையில் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து சவரன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். இந்த வாக்குறுதியானது குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவும் வகையில் அறிவிக்கப்பட்டது. மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பத்தொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கூட்டுறவு வங்கியில் பெறப்பட்ட ஐந்து சவரன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார். இதனால் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்தாலும் செயல்படுத்துதலில் சில குறைபாடுகள் இருப்பதாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் இது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்தது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கூட்டுறவு நிறுவனங்களில் ஐந்து பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் ரூபாய் ஆறாயிரம் கோடி தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டது. அதன்படி பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் பயனாளிகளுக்கு ரூபாய் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி வாக்குறுதியை வெளியிடுவார்கள் என்பதால் பொதுமக்கள் இப்போது கூட்டுறவு வங்கிகளுக்கு சென்று நகைக்கடன் பெறுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியில் தமிழக அரசு ஏற்கனவே வாக்குறுதியை நிறைவேற்றி இருப்பதால் மீண்டும் வாக்குறுதி தரும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளனர். இந்த நிலையில் இப்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன் எவ்வளவு உள்ளது என்பது குறித்த லிஸ்டை தயார் செய்யும்படி அதிகாரிகளுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் வங்கிகளில் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.